ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொழுதை வந்து ரொம்ப சிறப்பாகவும் சூப்பராகவும் எப்படி அந்த டேயை கொண்டு போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டேயை, அதாவது நம்ம வந்து காலையில் எந்திரிக்கும் போதே tea coffee இல்லாமல் நிறைய பேர் எந்திரிக்கவே மாட்டோம். இந்த tea coffee பற்றி தாங்க இன்றைக்கி பேச போகிறோம். நல்லா தூங்கி எந்திரிச்சோன்னே கொஞ்சம் சூடாக நல்லா ஹாட்டாக குடிக்கணும். அந்த நாளை வந்து எப்படி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து டீ காஃபிலேருந்து தாங்க அந்த டேயே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டீ காஃபி வந்து நம்ம எப்படிலாம் குடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பால் மில்க் யூஸ் பண்ணி நம்ம டீ காஃபி எல்லாமே குடிப்போங்க. இந்த டீ காஃபி குடிக்கிறதுனால ஆபத்தா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நம்ம எதையுமே வந்து தொடர்ந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம அதை பழகிக்கிட்டோம்னா அது ஒன்றும் பெருசாக கொண்டு போகாது. நமக்கு உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. புத்துணர்ச்சியான ஒரு நாளாக தான் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகும். அப்படி தாங்க பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக இயற்கையாக பால் இல்லாமல் நம்ம tea coffee குடிக்கிறப்போ அது நமக்கு வந்து எந்த ஒரு உடம்புல எந்த ஒரு பாதிப்பையும் நமக்கு கொடுக்க போகிறது கிடையாதுங்க. நம்ம டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிட்டால் தாங்க பிரச்சனை. நம்ம டீ காஃபி வந்து கம்மியாகவும் பால் யூஸ் பண்ணுறதுனால பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. நம்ம வந்து அளவாக எதையுமே வந்து ஒரு அளவுக்கு மீறினால் தாங்க அமிர்தமும் நஞ்சும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து டீ காஃபி குடிக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. சூப்பராக இந்த நாளை வந்து கொண்டு போகிறதுக்கு சூடாக காஃபியோ டீயோ நம்ம குடிச்சிட்டே இருந்தோம்னா அந்த நாள் வந்து நமக்கு புத்துணர்ச்சியாகவும் இனிமையான நாளாகவும் சூப்பராக அமையுங்க. அதுதாங்க உண்மை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.